ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. ஒரு பதினோரு நாள் கிட்ட ஆயிடுச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்னைக்கு வந்து அறுவடை பண்ணலாம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் எடுக்கிறேங்க. சாயந்தரம் எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு காலையில் எடுக்கிறேன். நேற்று ஈவினிங் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல, கொஞ்சம் வேலை, அதனால அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்றே பிளான் பண்ணியிருந்தேன் வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு, முக்கியமான வேலை வந்துட்டனால இன்னைக்கு எடுக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அறுவடை அறுவடையை பார்த்துட்டு நம்ம மஞ்சள் எல்லாம் நடவு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சம் மஞ்சள் சிறுவள்ளி கிழங்குலாம் அட- நடவு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எவ்வளவு வளர்ச்சி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் என்னென்ன போட்டிருக்கேன் புதுசாக இப்போ அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன அப்டேட்டும் அப்படியே பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அறுவடை பண்ணிக்குவோம். இன்னைக்கு தான் கடைசியாக தக்காளி நிறைய அறுவடை வரும்ன்ட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு வந்து முதல்ல வந்து நம்ம எல்லோ பியர் டொமேட்டோவை அறுவடை பண்ணிக்கலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
முதல்ல பியர் tomato அறுவடை பண்ணிக்கலாங்களா? நிறைய இருக்குது. இன்னைக்கு தான் கடைசி வந்து நிறைய அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிரும். லைபீரியா தக்காளி வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது கூட பிஞ்சு போட்டிருக்குது. அவ்வளவுதாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பிளேட்டு ஃபுல்லாக, அது இன்னைக்கு பெரிய பிளேட்டு, போன தடவைலாம் சின்ன பிளேட்டு, இன்னைக்கு பெரிய பிளேட்டு ஃபுல்லாக ஒரு பிளேட்டு அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்த தடவைக்கு பழம் ஒன்றும் பெருசாக இல்லை, எல்லாம் ஓஞ்சிருச்சு. பூ வைக்கிது, காய் நிற்குமா என்னன்ட்டு தெரியல, பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே லைபீரியா தக்காளியும் பாருங்க பழுத்து இருக்கு. இதே அறுவடை பண்ணிக்கலாம். இதை போய் வச்சுட்டு வந்துடுறேன். இதை வச்சுட்டு வந்துட்டு அதை அறுவடை பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி எல்லாம் சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. கிளைமேட் நல்லா இருக்கப்ப பெருசாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. லைபீரியா தக்காளி கொஞ்சம் தான் இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்கும், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. அடுத்து செரி tomato நிறைய இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். நிறைய பழம் இருக்குது செரி tomato. அவ்வளவுதான், செரி tomato வும் பறித்து முடிச்சாச்சு. அப்படியே பின்னாடியே பார்த்தீங்கன்னா கோவக்காய் இருக்குதுங்க, கோவக்காயும் பறிச்சுக்கலாம். பாருங்க தக்காளி எவ்வளோ பறிச்சிருக்கோம். பார்த்தி கோவக்காய் மலேசியன் நீட்டு கோவக்காய். உள்ள நிறைய இருக்கு, அங்க அந்த சைடு நான் போய் பறிக்கிறேன். நல்ல வெயில், கண்ணை கூசுது, கண்ணை முழிச்சு பார்க்க முடியல. அவ்வளவுதாங்க, மலேசியன் நீட்டு கோவக்காய் பறிச்சிருக்கேன். அந்த வரி கோவக்காயில அந்த மணத்தக்காளி வளர்ந்து இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து பிடுங்கிட்டேன். இப்போ வந்து கோவக்காய் செடி கொஞ்சம் தளிர் விடுது, அது வந்து இன்னும் கொஞ்ச நாளையில அதுவும் காய் வர ஆரம்பிச்சிரும். அடுத்து கத்திரிக்காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சு. அடுத்து வந்து கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்குவோம். கொத்து கத்திரி ஃபர்ஸ்ட்டு. இன்னும் கிளைமேட் நல்லா இருக்கிறப்ப ஒரு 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 கொத்துல பார்த்தீங்கன்னா மூணு காய் நாலு காய் கூட இருக்கும், கொட்டிடுது. இந்த கத்திரிக்காய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு வந்து கத்திரிக்காய், அப்புறம் முருங்கைக்காய் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்துலேயே முருங்கைக்காய் இருக்குது. முருங்கைக்காய் அப்புறம் கொத்தவரங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். இங்கே ஒரு பிளாக் பியூட்டி இருக்குதுங்க. இன்னைக்கு தேவையான கத்திரிக்காய் மட்டும் பறிச்சிருக்கேன். நல்லா பிஞ்சா பறிச்சிருக்கேன், சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் இருக்குது, சிகப்பு வெண்டையெல்லாம் அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிச்சு. வெண்டைக்காய் இருக்குது. அதுக்கு முன்னே இந்த லைனில் கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சிருவோம். கொத்தவரங்காய் மிஸ் பண்ணவே வேண்டாங்க, சம்மரில் கொத்தவரங்காய் சூப்பராக வரும். இது எனக்கு அறுவடைக்கு இப்போ வந்து ஒரு நாலஞ்சு செடி அறுவடைக்கு வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு மூணு பேக்கில் போட்டு விட்டுருக்கேன், ரெகுலராக காய் வரணும் அப்படின்ட்டு.
பூ பொரியல் பண்ற அளவு வராட்டியும் நமக்கு கலந்து சாம்பார் வைக்கலாம், சூப்பரா இருக்கும். நிறைய காய்கறிகள் கலந்து சாம்பார் வைக்கும்போது. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அறுவடை. இனிமே தான் பூக்கள் வந்து கொஞ்சம் நிறைய பிடிச்சி காய் நிறைய வர ஆரம்பிக்கும். அடுத்து வெண்டைக்காய் பறிச்சுக்கலாங்களா?
பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டை, சிகப்பு வெண்டை ஒரு ஆறு செடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதில் ஜம்முன்னு காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. சம்மராக இருந்தாலும் பார்த்தீங்களா வெண்டைக்காய்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. சம்மரில் வந்து கத்திரிக்காய், மிளகாய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அப்புறம் செடி காராமணி, செடி அவரை, அப்புறம் முள்ளங்கி, கீரைகள் எல்லா கீரைகளும் போடலாம். அப்புறம் கொடிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், காராமணி, அப்புறம் வெள்ளரியில எல்லா வெள்ளரியும் போடலாம். தர்பூசணி, முலாம்பழம் இதெல்லாம் வந்து போடலாம். நல்லாவே அறுவடை வந்து வரும். சூப்பராக இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் பெருசாகும், அதனால அது நாளைக்கு கூட பறிச்சுக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் இன்னைக்கு சமைக்க போறதில்ல. இருந்தாலும் ஏன் பறிக்கிறேன்ட்டு நினைப்பீங்க, முத்தி போயிடும் செடியில விட்டுட்டோம்னா. ஆறு செடியில ஆறு காய், ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு காய். இங்க பாருங்க, இங்க இருக்கு கீழே. மேல நுனியில காய் நின்றுச்சு, கீழே தளைஞ்சு வந்து காய் வந்துகிட்டு இருக்கு. நாலு செடி இருக்குதுங்க. இந்த நுனியை அப்படி இப்படி கட் பண்ணி விட்டோம்னு வச்சுங்களேன், கீழே இங்க பாருங்க, இப்படி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே உள்ளது வர ஆரம்பிச்சிரும். கீழே தளைஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா, இது இப்ப வளர ஆரம்பிச்சிரும். வெண்டைக்காய் அறுவடை முடிச்சாச்சு. முருங்கைக்காய் இருக்கு, அதை பறிச்சுக்குவோம். அது பாருங்க முருங்கைக்காய். முருங்கைக்காய் ரொம்ப உயரம் வளர விடாம அதை உடச்சி உடச்சி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்பதான் வந்து பூக்கள் நிறைய வச்சு காய் வந்து வைக்கும். ஏற்கனவே போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் ஒரு காய் பறிச்சேன். இன்னைக்கு ஒரு காய் இருக்கு பாருங்க. இந்த காய் இன்னைக்கு பறிச்சுக்கலாம், நான் இன்னைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு. இதை பறிச்சுக்கிட்டோம்னா அடுத்து பாருங்க, இங்க ரெண்டு பிஞ்சு இருக்கு. இங்க கூட பாருங்க ரெண்டு பிஞ்சு இருக்குது. ரொம்ப வருஷமா இருக்குதுங்க. ஆனா இது வந்து நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி லிட்டர் பெயிண்ட் பக்கெட்ல தான் வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரைங்க, அரைக்கீரை. இன்னைக்கு அரைக்கீரை போட்டு கீரை வடை வந்து செய்ய போறேன். அந்த மசாலா வடை செய்வோம் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா அரைக்கீரையும் கட் பண்ணி போட்டு செய்ய போகிறேன். வீட்டில் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. பசங்க பெரியவனுக்கு லீவு, செமஸ்டர் எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு லீவு, அதனால இன்னைக்கு இதை பறித்து வடை போட்டுடலாம்.
அவ்வளோதான், பறிச்சாச்சு. பக்கத்துல பாருங்க முள்ளங்கி போட்டிருக்கேன் பாருங்க. இங்க ஒரு பேக் இருக்குது முள்ளங்கி, இன்னொரு பேக்ல அறுவடைக்கு வந்துருச்சு. அது அப்புறமா பறிச்சுக்கலாம், இன்னைக்கு பறிக்க வேணாம். இங்க பாருங்க கிழங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப முள்ளங்கியும் போட ஆரம்பிச்சிட்டேன். இங்க ஒரு பேக் இருக்கு இல்லைங்களா, இந்த அந்த சைடு ஒரு பேக் இருக்கு, அதுலதான் ஃபர்ஸ்ட் பறிக்கணும். அதை முடிச்சுட்டு இந்த பேக்கை முடிக்கிறதுக்குள்ள பக்கத்துல இருக்க முள்ளங்கி வளர்ந்து வர ஆரம்பிச்சிரும். இப்ப வந்து அந்த அப்டேட் வந்து சின்ன சின்ன அப்டேட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கும்குவாட்டுங்க நிறைய பழம் இருக்குது, அப்படியே பறிக்காமையே விட்டுருந்தேன். சரி எல்லோ கலரா மாறட்டும் அதுக்கப்புறம் பறிச்சுக்கலான்ட்டு. ஆனா அது எல்லோ கலரா கலரா மாறுறது எல்லாமே கீழே விழுந்துருது. கீழே கூட ரெண்டு மூணு பழம் இருந்தது, அதை எடுக்க கூட இல்லை. நிறைய பழம் இருக்குதுங்க இன்னைக்கு. இங்க பாருங்க கலர் இந்த மாதிரி மாறட்டும்னு தான் விட்டுருந்தேன். எல்லாம் உள்ள கூட விழுந்துருந்தது பக்கெட்ல எல்லாம் கூட. இந்த சைடு இருக்கு. பாருங்க எவ்வளவு பறிச்சிருக்கேன். இது வந்து நிறம் மாறிடுங்க. உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்ட்டு தெரியல. கலர் வந்து இதெல்லாம் மாற ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு ஃபுல்லா எல்லோவா மாறிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வீட்டில் இது விரும்பி சாப்பிட மாட்டாங்க பசங்கட்டு. என் கணவர் ஆஃபீஸ்க்கு இங்கே எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு போவாங்கன்ட்டு நினைக்கிறேன். என்னங்க? ஆமா, அவங்க தான் எடுத்துட்டு போவாங்க. சாப்பிட மாட்டேங்கிறாங்க பசங்க. அவ்வளவுதான், ஒரு பிளேட் ஃபுல்லா பறிச்சு. போன வீடியோல காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, மஞ்சள் எல்லாம் நடவு பண்ணிட்டோம், கஸ்தூரி மஞ்சள் நடவு பண்ணிட்டேன், சிறுவள்ளி கிழங்கு நடவு பண்ணிட்டேன். அதோட வளர்ச்சி பாருங்க, நல்லா வளர்ந்து வந்துருச்சு. கஸ்தூரி மஞ்சள் எல்லா பேக்லயுமே வளர்ந்து வந்துருச்சு பாருங்க. இங்க ரெண்டு பேக் இருக்குது, இந்த சைடு வந்து மூணு பேக் இருக்குது. மொத்தம் அஞ்சு பேக் வந்து அந்த ஆரஞ்சு கலர் கஸ்தூரி மஞ்சள் போட்டிருக்கேன். எல்லாமே வளர்ந்து வந்துருச்சு. சீக்கிரம் வளர்ந்துட்டனால நமக்கு சீக்கிரமாவே அறுவடைக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு லேட்டாக போட்டோம்னா நம்ம அறுவடை பண்றது லேட் ஆகும். நான் பொங்கல் முடிஞ்சு ஜனவரி கடைசியில் பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் வந்து நான் அறுவடை பண்ணிடுவேன் மஞ்சள் எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு காட்டுறீங்களா? சிறுவள்ளி கிழங்கு எல்லாம் கொடி வந்து மேலே ஓட ஆரம்பிச்சிருச்சு, மேலே போயிடுச்சு பாருங்க. இதுவும் முளைச்சி வந்துட்டனால தான் சீக்கிரமாகவே நட்டு வச்சுட்டேன். மொத்தம் நாலு பேக்ல நட்டோம், மூணு பேக்ல கொடி வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பேக்ல மட்டும் கிழங்கு இன்னும் முளைச்சி வரவே இல்லையே. கொஞ்சம் வளர்ந்ததை தான் நான் எடுத்து வச்சிருந்தேன், இருந்தாலும் வளர்ந்து வரவே இல்லையே அப்படின்ட்டு சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு நோண்டி பார்த்தேன், எல்லாம் வேர் போயிருந்தது. மறுபடியும் அதை நட்டு விட்டுட்டேன் அதையே, அந்த கிழங்கையே. அப்புறம் பக்கத்துல இங்கே முள்ளங்கி இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து அந்த பிங்க் கலரா இருக்கும் இல்லைங்களா, அந்த சக்கரவள்ளி கிழங்கு. கிழங்கு கூட சின்னதாக விழுந்திருந்தது. இங்க பாருங்க. சரி, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு இருக்கேன், அப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. லகடாங் மஞ்சள் ந நட்டுட்டேங்க. லகடாங் மஞ்சள் கூட ஒரு அஞ்சு பேக்ல வந்து நட்டுட்டேன். லைட்டாக முளைப்பு வந்த கிழங்கெல்லாம் எடுத்து நடவு பண்ணிட்டேன். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் கத்திரிக்காய் நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் நட்டிருக்கேன், அதெல்லாம் காமிக்கிறேன் வாங்க. வந்து ஒரு மூணு பேக்ல வந்து பவானி கத்திரி வந்து நட்டிருக்கேங்க. பவானி கத்திரி, அப்புறம் அந்த சைடு வந்து வரி கத்திரி நட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை நீட்டு கத்திரி நட்டிருக்கேன், வேலூர் முள்ளு கத்திரி நட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொத்து கத்திரி நட்டிருக்கேன். நாற்று கூட இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொத்து கத்திரி, இது வந்து அந்த பவானி கத்திரி, பச்சை நீட்டு கத்திரி, வேலூர் முள்ளு கத்திரி, அப்புறம் வரி கத்திரி. ஒரு அஞ்சு விதமான நாற்று வந்து இருக்குதுங்க. நான் நான் நட்டது போக மிச்சம் இவ்வளவு இருக்குது. நீங்கள் வந்து யாராவது பொருள் வாங்க வருவீங்க இல்லையா, அந்த உரம் அப்புறம் அந்த பாட்டி மிக்ஸ்லாம் வாங்க வருவீங்க இல்லையா, வாங்க வரும்போது உங்களுக்கு செடி வேணா நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே இதை எடுத்துகிட்டு போங்க. நான் பிடுங்கி ஒரு கவரில் போட்டு மண் வச்சு கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் நட்டுக்கலாம். இப்போ சம்மரில் நட்டால் வருமான்ட்டு நினைப்பீங்க, தாராளமாக நடுங்க. இங்கே பாருங்க, இப்போ நான் நட்டிருக்கேன் பார்த்தீங்களா. நம்ம எப்படியும் பேக் வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் நிழல் இருக்கும், அதனால மேலே எதுவும் போடலை. நீங்கள் பேக்கில் நடும்போது மேலே பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் மட்டும் கோணி சாக்கு போட்டு வைங்க. அது வேர் பிடிக்கிற வரைக்கும் ஒரு ஒரு வாரம் மேலே அந்த செடியை அமுக்காம கோணி சாக்கு போட்டு பகலில் மூடி வச்சுட்டு நைட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு செடி வந்து வேர் பிடிச்சிரும். அப்படிதான் நாங்கள் கத்திரி செடி எடுத்து மாற்றி நட்ட செடியெல்லாம் காப்பாற்றி வச்சிருக்கேன். அதனால உங்களுக்கு செடி தேவைன்னா பொருள் வாங்க வரும்போது வாங்கிக்கிங்க, என்ன கத்திரிக்காய் வேணுமோ வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போங்களா, வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா செரி tomato, அப்புறம் ஒரு முருங்கைக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை, அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், கத்திரிக்காய், லைபீரியா தக்காளி, அப்புறம் எல்லோ பியர் tomato. இங்கே பாருங்கள் அரைக்கீரை, ஒரு பிளேட்டு ஃபுல்லாக கும்குவாட்டு பறிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். நல்ல வெயிலுங்க, வீடியோ கூட எடுக்கவே முடியல. முடிச்சாச்சு, வீடியோவும் எடுத்து முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.